அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Fami Nizar kitchen. இன்றைக்கி நம்ம தக்காளி சேமியா எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு பேக்கெட் சேமியா எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த சேமியாவில் தான் நம்ம தக்காளி சேமியா செய்ய போகிறோம். ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாங்க. அதில் அந்த ரெண்டு சேமியாவையும் உடச்சி நம்ம போட்டுடலாம். இப்போ இந்த சேமியாவை நம்ம ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு, நான் ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. இந்த சேமியாவை தண்ணியில் ஊற வைக்காதீங்க. பிசைஞ்சு அந்த உப்பு எல்லா சேமியாலையும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கையோட தண்ணியை வடிச்சிருங்க. இப்போது நான் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். ஒரு இட்லி பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ இந்த சேமியா நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா தண்ணி பிழிஞ்சு இப்போ இதில் நல்லா உதிர்த்து போட்டுக்குங்க. தண்ணி இருக்கக்கூடாதுங்க, நல்லா பிழிஞ்சு நல்லா உதிரி உதிரியாக மேலே போட்டுக்குங்க. இப்போ நம்ம இருக்கிற எல்லா சேமியாவையும் இந்த மாதிரி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதெல்லாமே போட்டாச்சு. இப்போ இட்லி மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஆவியில் கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. பார்த்திங்களா, சைடில் வந்து இப்போ ஆவி வருது. இந்த டைமில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப வேக விடாதீங்க. ரொம்ப வேக வச்சிங்கன்னா கொல கொலப்பாயிரும். கொஞ்சம் நல்லா வெந்ததும் க இது ஆஃப் பண்ணிடுங்க. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு. இப்போ இந்த பூண்டையும் பச்சை மிளகாயும் நம்ம வெட்டி வச்சாச்சு. மூணு தக்காளி. இப்போ இந்த சேமியாவை நம்ம வடித்து ஆவியில் வேக வச்சு இல்லைங்களா, அது தனியாக எடுத்து ஆற விட்டுருங்க. இப்போ ஒரு பேன் வச்சு பேன் சூடாகட்டும். நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா நம்ம தாளிப்புக்கு வேண்டிய பொருட்களை போட்டுக்கலாம்.
கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு. இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா பூண்டு, அதையும் போட்டுடலாம். இப்போ கருவேப்பிள்ளை, பச்சை மிளகாய், மூணு பெரிய வெங்காயம் நம்ம நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கோம். உங்களுக்கு நீளமாக வேண்டாம்னா நீங்கள் பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா தாளிச்சு விடுங்க. நல்லா தாளித்து அந்த வெங்காயம் நல்லா ரோஸ் கலர், அதாவது கொஞ்சம் பொன்னிறமாகவும் ரோஸும் கலந்த மாதிரி ஆகணும். ரொம்ப பொன்னிறமாக வேண்டிய அவசியம் இல்லை. இது நல்லா வணக்கி விட்டுருங்க. இந்த வெங்காயம் நல்லா வணங்கணும். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு நம்ம போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம சேமியா வேக வைக்கிறதுக்கு முன்னாடி உப்பு போட்டு தான் கலந்து வச்சுருக்கோம். அதனால் ரொம்ப உப்பு போட தேவையில்லை. இதில் ஒரு முக்கால் ஸ்பூன் உப்பு நான் போட்டிருக்கேன். இது ரெண்டு பேக்கெட் சேமியாவுக்கு அளவு. நல்லா வணக்கி விட்டுக்குங்க. இப்போ நான் இந்த மூணு தக்காளியை பொடியாக நறுக்கிட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் இந்த வே வெங்காயம் வேகிற வரைக்கும் நான் நறுக்கிட்டு வந்துடுறேன். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வெந்திருக்கு. இனி கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி போடணும். இப்போ மூணு தக்காளி நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது போட்டாச்சு. இப்போ இதுவும் நல்லா வணக்கி விடலாம். இந்த தக்காளி சேமியா செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது தக்காளி ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போது நம்ம வேக வச்ச அந்த சேமியாவை நல்லா உதிரி உதிரியாக, அதாவது கட்டியாக இருக்கக்கூடாது. நம்ம இட்லி பாத்திரத்துலேருந்து எடுத்தது கையால் நல்லா உதுத்து விட்டுக்கணும். ஆற விட்டு உதுத்து விட்டுக்குங்க. இப்போ அந்த உதிரி உதிரியாக இருக்கிற சேமியாவை மேலே தூவி விட்டுறலாம். கட்டி இல்லாமல் தூவி விடுங்க.
இப்போ தூவி விட்டாச்சுங்க. இதை நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போ அந்த மசாலா எல்லாம் நல்லா அந்த சேமியாவில் கலக்கணும். அதனால எல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லா இடத்துலையும் அந்த மசாலா நல்லா படணுங்க. அந்த மாதிரி படுற மாதிரி நல்லா தூ கலந்து விட்டுக்குங்க. இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை மேலே தூவி விட்டுறலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க.
அவ்வளோதாங்க, நம்ம அருமையான தக்காளி
சேமியா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வீடியோவில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம வேறு ஒரு டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். Tata, bye bye.